விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து ஓரளவு ஆதரவாக இருந்தார். இப்போ ஆறாம் இடத்துக்கு போய் உட்கார்றார். ஆறாம் இடம் அப்படின்னாலே என்ன? பல கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடமாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆறு அப்படிங்கிறது தான் உண்மையானவங்க யாருன்னு காட்டி கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து குடும்பம், குழந்தைங்க, பிஸ்னஸ்ஸு இப்படியே வந்து ஒரு எந்திரமயமாக இருந்த வாழ்க்கையானது எப்படி ஆக போகுது? தன் மீது அக்கறையும் தன் மீது ஒரு பொறுப்பும் செலுத்தக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு அமைய போகுது. கையெழுத்து போட்டு மாட்டிக்கக்கூடாது, காசு கொடுத்து மாட்டிக்கக்கூடாது. ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பித்தா இவங்களை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை தொத்திக்கும். அந்த வகையில் கவனமாக இருந்துட்டாலே போதும்.
சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சின்றது விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடம்ன்றது எப்பவுமே தொழிலை குறிக்கக்கூடியது. விருச்சிக ராசிக்கு வந்து குரு வந்து பாருங்கள் ரெண்டு இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்கும்போது சொல்வன்மை, வாக்கு பலிதமாகுமா. இப்போ பேசுனா அந்த பேச்சு வந்து கரெக்டாக வந்து நான் நேற்று சொன்னல நடந்தது பார்த்தீங்களா அப்படின்னு. அதே மாதிரியே வந்து தாயாருடைய ஓட இணக்கமாக போகணும், தாயாரோட வந்து சண்டை போடக்கூடாது. எப்போவுமே வந்து விருச்சிக ராசிக்காரனுக்கு சந்திரன் நீச்சம் பண்றதுனால நல்லா அமைதியாக ஒரு ஓரமாக உட்காந்து சிந்தித்து செயல்படணும். மாட்டுக்கு கா பிரேக் இல்லாத வண்டி போகிற மாதிரி போகக்கூடாது. அந்த குரு பயிற்சி அவங்களுக்கு பிரேக்கோட வண்டி அப்படின்றது இந்த குரு தான் அவங்களுக்கு பிரேக். லைஃப்பில் ஒரு பிரேக் கிடச்சிதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விருச்சிக ராசிக்கு குரு தான் இந்த வருஷம் பிரேக்.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பத்து பன்னிரெண்டு இரண்டாம் பாவகங்கள் சுபத்துவமாக புனிதம் அடையக்கூடிய தன்மை. தன வீட்டை குரு பார்த்தானாலே பணம் வரப்போகுது. பணம் வந்துட்டாலே பாதி பிரச்சனை. உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் பணத்தால் பாதி அளவுக்காவது குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதானே யதார்த்த உண்மை. அதனால் பணத்தை வைத்துக்கொண்டு பாதி பிரச்சனைகளை ஒழிக்கக்கூடிய தன்மை இப்போது விருச்சிகராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. ஒரு நல்ல வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, அத்தனை நல்ல தன்மைகளும் வரக்கூடிய ஒரு எல்லா மாற்றத்தையும் முன்னேற்றமாக ஏற்றமாக கொடுக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சியாக விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும்.
பொதுவாக விருச்சிக ராசிக்கு இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா தன்னிட்ட இருக்கக்கூடிய கெட்டிக்காரத்தனம் அத்தனையும் வெளிக்கொணர கொண்டு வந்து ஒரு பிரகாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசிக்கு இருக்குது. மேலும் தன்னை வலுப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கிறதுக்கு முருகப்பெருமான், வெங்கடாஜலபதி இவங்களை வழிபட்டு மேன்மை ஏற்றுக்கிறார்.